திடீரென சுற்றி வளைக்கப்பட்ட காதலர்கள், இளம் பெண் கைது, போலீசார் மீது தாக்குதல். மஹிந்த குழுவைச் சேர்ந்த மற்றுமொரு அரசியல்வாதி அதிரடியாக கைது. இலங்கை முழுவதும் நிலை பெற்று வரும் தென்மேற்கு பருவமழை. ஹைதராபாத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பதினேழு பேர் பலி. ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் தொடர் போராட்டம். ரகசிய கேமரா, யாழில் குளித்துக் கொண்டிருந்த யுவதிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நிறைமாத கர்ப்பிணி பெண் உயிரிழப்பு, கணவன் கைது. தெஹிவளையில் துப்பாக்கிச் சூடு, போலீசார் வெளியிட்ட தகவல். யுத்தத்தின் மூல காரணங்களுக்கு தீர்வு தேட முயலாமல் வெற்றி கொண்டாட்டமா? மனோ கணேசன் கேள்வி. இறுதிப் போரில் அங்கவீனமுற்ற இராணுவ வீரர்களை சந்தித்த அனுர. இனி விரிவான செய்திகள். திடீரென சுற்றி வளைக்கப்பட்ட காதலர்கள், இளம் பெண் கைது, போலீசார் மீது தாக்குதல். கம்பஹாவில் பன்னிரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயின் வைத்திருந்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் வயாங்கொட பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய பெண் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வயாங்கொட போலீஸ் பிரிவின் மாரப்புல பகுதியில் போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு நேற்று மாலை நடத்திய சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கையின் போது போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்து ஒருவர் தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட இளம்பெண்ணின் காதலனை இவ்வாறு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த நபர் வாளால் தாக்கியதில் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்திருக்கின்றனர். சந்தேக நபரின் தலைமறைவான காதலனை கைது செய்ய வயாங்கொட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரகசிய கேமரா, யாழில் குளித்துக் கொண்டிருந்த யுவதிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் தங்குமிடம் ஒன்றில் யுவதி ஒருவர் குளிப்பதை இரகசியமாக காணொலி எடுத்து தங்குமிட நிர்வாகி போலீசாரினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கோண்டாவில் பகுதியில் உள்ள தனியார் தங்குமிடத்தில் வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த குடும்பம் ஒன்று நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை தங்கியிருந்துள்ளனர். அந்த குடும்பத்தைச் சேர்ந்த யுவதி ஒருவர் குளியல் அறையில் குளித்துக் கொண்டிருந்த வேளை தங்குமிட நிர்வாகி குளியல் அறையின் மேல் பக்கமுள்ள துவாரம் ஒன்றினூடாக தனது தொலைபேசியில் காணொலி எடுத்துள்ளார். அதனை கண்ணுற்ற யுவதி தனது குடும்பத்தினருக்கு சம்பவம் தொடர்பில் கூறியதுடன் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் தங்குமிட நிர்வாகியை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்தி அவரது தொலைபேசிகளை சோதனைகளை மேற்கொண்டு பகுப்பாய்வுக்கு உட்படுத்த நீதிமன்றத்தில் அனுமதியை பெறவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதேவேளை சந்தேக நபர் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் யாழ் நகர் பகுதியில் உள்ள பிரபல விடுதி ஒன்றில் கடமையாற்றி வந்த வேளை அங்கும் அறை ஒன்றில் இரகசிய கேமரா பொருத்தினார் என சர்ச்சையில் சிக்கியிருந்தவர் என கூறப்படுகிறது.
இலங்கை முழுவதும் நிலை பெற்று வரும் தென்மேற்கு பருவமழை. நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக நிலை பெற்று வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேல் சப்ரகமுவ, வடமேல், மத்திய, தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா, புத்தளம் மற்றும் கண்டி மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிக கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமேல், வடமத்திய, வடக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ஹைதராபாத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பதினேழு பேர் பலி. தென்னிந்தியாவின் ஹைதராபாத் நகரிலுள்ள வரலாற்று சிறப்புமிக்க சார்மினார் நினைவுச் சின்னத்திற்கு அருகிலுள்ள ஒரு கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் குறைந்தது பதினேழு பேர் கொல்லப்பட்டதோடு பலர் காயமடைந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. உள்ளூர் ஊடக தகவலின்படி நேற்று அதிகாலை தரைத்தளத்தில் தீ விபத்து ஏற்பட்ட போது இந்த மூன்று மாடி கட்டடத்தில் இருபத்தி ஒரு பேர் இருந்திருக்கின்றனர். சம்பவத்தை அடுத்து மயக்க நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பதினேழு பேர் மரணமாகியிருக்கின்றனர். குறித்த கட்டடத்தின் படிக்கட்டுகள் மிகவும் குறுக்கலாக இருந்தமையினாலும் ஒரே ஒரு வெளியேறும் இடம் மட்டுமே இருந்ததாலும் பாதிக்கப்பட்டவர்கள் தப்பிக்க முடியவில்லை. இந்தியாவில் தீ விபத்துகள் பொதுவானவை. அங்கு கட்டிட சட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு விதிமுறைகள் பெரும்பாலும் குடியிருப்பாளர்களால் மீறப்படுகின்றன என்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன. ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் தொடர் போராட்டம். ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் போராட்டம் ஏழாவது நாளாக இன்றும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த உப்பளத்தில் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் இங்கு உற்பத்தியாகும் உப்பினை ஆனையிறவில் பொதி செய்து விநியோகிக்குமாறும் தற்போதைய முகாமையாளரை இடமாற்ற கோரியும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை கடந்த பதினான்காம் திகதி ஆனையிறவு உப்பளத்தின் முன்பாக முன்னெடுத்திருந்தனர். இதனை அடுத்து குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் மற்றும் சமத்துவ கட்சியினுடைய ஆதரவாளர்கள், பளை பிரதேச சபையினுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் தமது ஆதரவுகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மகிந்த குழுவைச் சேர்ந்த மற்றுமொரு அரசியல்வாதி கைது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மிலன் ஜெயதிலக்க கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவினால் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தொம்பே பிரதேச சபையின் தலைவராக பணியாற்றிய போது சுரங்க அனுமதி வழங்குவதற்காக தொழிலதிபரிடமிருந்து ஆறு லட்சம் ரூபாய் பெற்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்ட மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மிலன் ஜெயதிலக்கவுக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிற்பகல் பிணை வழங்கியிருக்கின்றது. காணி ஒன்றின் வரைபடத்துக்கு அனுமதி வழங்கும் போது இடம்பெற்ற முறைகேடுகள் காரணமாக அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தினார் என்று தெரிவிக்கப்பட்டு மிலன் ஜெயதிலக்க இலஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டார். இவர் தொம்பே பிரதேச சபையின் தலைவராக இருந்த காலப்பகுதியில் இருந்த முறைகேடு நடந்தது என்றும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதிப் போரில் அங்கவீனமுற்ற இராணுவ வீரர்களை சந்தித்த அனுர. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை அத்திடியவில் உள்ள மிகுந்த செத் மெதுர சுகாதார விடுதிக்கு சென்று அங்கு தங்கி சிகிச்சை பெற்று வரும் படையினரின் நலன் குறித்து விசாரித்துள்ளார். படையினரை சந்தித்து அவர்களுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி வரைந்த ஓவியங்கள் மற்றும் படைப்புகளை பார்வையிட்டுள்ளார். முப்பது வருட யுத்தம் காரணமாக வடக்கு மற்றும் தெற்கில் ஏராளமானோர் உயிர்களையும் கைகால்கள் மற்றும் உடல் அங்கங்களையும் இழந்து நிரந்தரமாக ஊனமுற்றதாக தெரிவித்த ஜனாதிபதி இது போன்ற ஒரு நிலைமை மீண்டும் ஏற்பட ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்று வலியுறுத்தியுள்ளார். ஊனமுற்ற படையினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் நல்வாழ்வுக்காக அர்ப்பணிப்புடன் தொடர்ந்தும் செயல்படுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். படையினருக்கு மேலும் மருத்துவ சேவை வசதிகளை வழங்குவது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. யுத்தத்தின் மூல காரணங்களுக்கு தீர்வு தேட முயலாமல் வெற்றி கொண்டாட்டமா? மனோ கணேசன் கேள்வி. இலங்கையில் அனைத்து மக்களும் இறந்த தம் அனைத்து உறவுகளையும் ஒன்றாக ஒரே நேரத்தில் இலங்கையர்களாக நினைவு கூறும் ஒரு எதிர்காலத்தை நோக்கி நம் நாடு பயணிக்க வேண்டுமென தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் விசேட பதிவொன்றின் மூலம் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவித்தவர், தெற்கில் வடக்கில் நிகழ்ந்த அரச மற்றும் அரசற்ற பயங்கரவாத நிகழ்வுகளுக்கு எதிரான வெற்றி கொண்டாட்டங்களையும் கூட கொண்டாடலாம். ஆனால் இந்த இலக்கை அடைய இலங்கை நாடு முப்பது வருட காலம் யுத்தம் நிகழ்ந்தமைக்கான மூல காரணங்களை தேடி அறிந்து அவற்றுக்கு தீர்வு தேட வேண்டும். மகிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச என்ற எவராக இருந்தாலும் தீர்வுகள் தேடாவிட்டால் நாம் நின்ற அதே இடத்திலேயே நிற்போம். இதுதான் நிதர்சனம். இலங்கை சமூகத்தில் மரணித்து போன உறவுகள் இன்று முள்ளிவாய்க்காலிலும் தெற்கிலும் நினைவு கூறப்படுகிறார்கள். தெற்கில் இராணுவ வெற்றி விழா நடத்தப்படுகின்றது. நினைவு கூறலும் வெற்றி விழாவும் ஒரு சேர நடத்தலாம். அந்த நாள் வர வேண்டும். ஆனால் அந்த இலக்கை முப்பது வருட காலம் யுத்தம் நிகழ்ந்தமைக்கான மூல காரணங்களை தேடி அறிந்து அவற்றுக்கு தீர்வு தேடாமல் அடைய முடியாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் வருட குடியுரிமை வாக்குரிமை பறிப்பு சட்டங்கள், சிங்கள மட்டும் சட்டங்கள், பண்டா செல்வா மற்றும் டட்லி செல்வா ஒப்பந்தங்கள் மற்றும் சந்திரிகாவின் இரண்டாயிரமாம் ஆண்டு வருட தீர்வு திட்டம் ஆகியவை அகௌரவமான முறைகளில் உதாசீனப்படுத்தப்பட்டமை, பத் பதிமூன்றாம் திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படாமை, பல இனங்கள் மதங்கள் மொழிகள் கொண்ட இலங்கையில் பன்முகத்தன்மை அங்கீகரிக்கப்படாமை, கற்றுக்கொண்ட பாடங்கள் ஆணைக்குழுவின் சிபாரிசுகள் அமுல் செய்யப்படாமை, யுத்தத்தின் பின் மகிந்த பான் கி மூன் வெளியிட்ட கூட்டறிக்கை அலட்சியப்படுத்தப்பட்டமை ஆகிய தவறுகளை திருத்தி முன்னகர முடியாவிட்டால் எமது நாட்டின் தேசிய பயணம் நின்ற அதே இடத்திலேயே நிற்கும் என குறிப்பிட்டுள்ளார். தெஹிவளையில் துப்பாக்கிச் சூடு, போலீசார் வெளியிட்ட தகவல். தெஹிவலை நெதிமால பகுதியில் உள்ள கடையொன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் குறித்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு சம்பவத்தில் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். போதைப் பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற பிரமுகரான பட்டோவிட்ட அசங்கவின் உறவினர் மீது இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்திருக்கின்றது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நிறைமாத கர்ப்பிணி பெண் உயிரிழப்பு, கணவன் கைது. ஒன்பது மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் நேற்று முன்தினம் இரவு தனது வீட்டில் கயிற்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டதாக தெனியாய போலீசார் தெரிவித்துள்ளனர். தெனியாக விகாரஹென என் செல்வத்த பகுதியைச் சேர்ந்த ராமசாமி இசாந்தி என்ற இருபத்தைந்து வயது கர்ப்பிணி பெண்ணை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றனர். மாத்தறை தெனியாக என் செல்வத்த கொஸ்குலுன தோட்டத்தில் நேற்று இரவு பெண்ணொரு தூக்கில் தொங்கிவிடப்பட்ட நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். மனைவி தூக்கு போட்டுக் கொண்டு இறந்து விட்டதாக கணவன் வீட்டு வாசலுக்கு அருகில் வந்து கத்தியிருக்கின்றார். அதிர்ச்சி அடைந்த அயலவர்கள் சம்பவம் தொடர்பில் தெனியாய போலீஸ் நிலையத்துக்கு அறிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண் ஒன்பது மாதங்கள் கர்ப்பிணியாக இருந்துள்ளதோடு நேற்றைய தினம் அவர் பிரசவத்துக்காக வைத்தியசாலைக்கு செல்வதற்கு தயாராகிக் கொண்டு இருந்த நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் பெண்ணின் கணவன் தான் கொன்று தூக்கில் மாட்டிவிட்டதாக அருகில் இருந்த ஏழு வயது மகன் மற்றும் குடும்பத்தார் தெரிவித்துள்ளனர். சந்தேகத்தின் பேரில் பெண்ணின் கணவனான இருபத்தி ஏழு வயதுடைய அமில்காந்த் குமார் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து தெனியாய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ள நிலையில் நிறைமாத கர்ப்பிணி பெண் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.